நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர் தீர்வுகளை நாம் எவ்வாறு அணுகுகிறோம் என்பதை பொறுத்து மலரின் அதிர்வலைகள் மாற்றம் உண்டாக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் அது, மிக மிக முக்கியமான விஷயம். மலர்களை வைத்துக்கொண்டு நான் என்னுடைய அதிகாரத்தை காட்டுகிறேன், என்னுடைய ஆணவத்தை காட்டுகிறேன், நான் உலகத்தை மாற்றுறேன், உலகத்தில் நோய்கள்லாம் குணப்படுத்துகிறேன், இதன் காரணமாக இதை பரப்பி மிகப்பெரிய அளவில் உலகத்தை திருத்துறேன் அப்படின்ற நிலையெல்லாம் இருந்தால் அதுக்கான விளைவுகளை அது தரும். என்னை நான் மாற்றிக்கொண்டு அதன் பின்பாக இந்த பிரபஞ்சம் எனக்கு எவ்வாறாக என் பணியை நிர்ணயிக்கிறதோ அவ்வாறாக நான் பயணப்படுவேன் என்ற நிலையில் மலர்களை அணுகும் பொழுது இறை மலர்கள் வழியாக நம்மோடு எப்பயுமே இருக்கும். மிக முக்கியமாக இதை தெரிஞ்சுக்க வேண்டும் நம்ம. இது நாள் வரையில் உலகம் முழுவதும் மலர் தீர்வுகளை பற்றிய பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. அவை அனைத்தும் உண்மை, அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கள் இல்லை. அதாவது ஆராய்ச்சிகள், டாக்டர் பேட்ச் சொன்னது, அதை வடிவமைத்து கொடுத்த அவருக்கு பின்னாடி வந்த அவருடைய நண்பர்கள் வெகு நாட்களாக அதில் பயணப்பட்டு ஆராய்ச்சி செய்து தங்களுடைய கருத்துக்களை புத்தக வடிவில் அளித்த நண்பர்கள், அவங்க எல்லாம் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உண்மைதான். ஆனால் நாம் சொல்கிற விஷயம் என்பது ஒரு வேறு விதமான டைமென்ஷனில் இருந்து நம்ம மலர்களை பார்க்குறோம். மலர்களை அவர்கள் நோய், மனக்குறி, பிரச்சனைகளை கொண்டு முதல்ல பேசு, அதுலேருந்து மலர்களின் தன்மையை வைத்து ஒரு சிலர் அதுக்கு மேலே இன்ட்யூஷனாக வச்சு போனாங்க. நாம் பார்க்கிற விதம் என்பது மலர்கள் அதிர்வலைகளுக்கு காரணமான அந்த சூன்யத்திலிருந்து மலர்களை பார்க்கிறோம். அந்த சூட்சம அறிவு சூன்யத்தை ஒன்றும் இல்லாத நிலையிலிருந்து மலர்களின் தன்மையை பார்க்கிறோம். ஏதுமற்ற, அதாவது மலர், ஒவ்வொரு மலரும் மலரின் தன்மையும் எனக்கு ஏதும் தெரியாது என்ற நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது எந்த மலரும் எனக்கு ஒன்றுமே தெரியாது என்ற நிலையிலிருந்து மேலே நான் நோயிங்னஸ், அதாவது அன்னோயபிலிட்டி, தெரிந்து கொள்ள முடியாத, தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஏதுமற்ற நிலையில் மனம் என்ற நிலையே நிகழாத போது அந்த நிலையிலிருந்து மலர்களை பார்க்கும் பொழுது நம்மை அந்த மலர்கள் முழுமையை நோக்கி எடுத்து செல்லும். நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டும் ஒன்று. எதுவும் இல்லாத நிலையில் எந்த மலரின் தன்மையும் எனக்கு இல்லை, எந்த மலரின் தன்மையும் நான் இல்லை, எந்த மலரின் தன்மையிலும் நான் இல்லை என்ற நிலையிலிருந்து திருப்பி மலர்களை பார்த்து திருப்பி அங்கேருந்து ஏதும் இல்லாத நிலையில் எந்த மலரின் தன்மையும் இல்லாத நிலைக்கு போகிறது. இது கொஞ்சம் திரும்ப திரும்ப கவனிச்சாதான் புரியும். நம்ம தளத்தில் என்ன பண்ணியிருக்கோம், 3 ஆண்டுகளில் பல்வேறு விதமாக நம்ம மலர் தீர்வுகளை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். தகவல்கள், டேட்டா, இன்ஃபர்மேஷன், அதனுடைய அதிர்வலைகள் எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். அது என்ன காரணம் அப்படின்னா, ஒரு வழி பாதையில் போகும்போது ஒருத்தர் போயிருக்காரு, அவர் போயிட்டு திரும்பி வந்துட்டார். ஒரு இலக்கை அடைந்து விட்டு அவர் எதிர்பார்த்த இலக்கை அடைந்து விட்டு திரும்பி வரும்போது ஒரு நோட்ஸ் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நோட்ஸ்னால் ஒரு குறிப்பு எழுதுறாருன்னா, அவர் போன பயணம் என்பது ஒரு 10 கிலோமீட்டர்னு வச்சா அதில் வந்து 3வது கிலோமீட்டரில் ஒரு பெரிய பள்ளம் இருக்கும், அதை கடந்து செல்ல வேண்டும். அதுக்கப்புறம் புதார்கள் இருக்கும், அதுக்கப்புறம் நீர்நிலைகள் இருக்கும். இதெல்லாம் ஒரு குறிப்பு எழுதுவார். அப்போ அவருக்கு அந்த குறிப்பை படித்தவன் என்ன பண்ணுவான்னா, ஒவ்வொரு கட்டத்துக்கு போகும்போதும் அவன் எவ்வளோ நெருக்கமாக போகிறான், எவ்வளோ விலகி போகிறான்றது அவனுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது போல தான் நம்ம மலர் தீர்வுகளை பற்றிய நம்ம டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷன்ஸ், பல்வேறு விளக்கமான பதிவுகள் என்பது உலகத்தில் இன்று அளவில் வந்த என்னுடைய அறிவு சரியாக இருக்குமானால் இன்று அளவில் வரைக்கும் வந்த எல்லா புத்தகங்களை வழியாக நம்ம வந்து மலர்களை பார்த்து அதை அவதானித்து அதை பெரிய லெவலில் வந்து பெரிய லெவலில் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தெரிந்து கொண்டு வச்சிருக்கோம். அது காரணம் என்னென்னா, ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தெரியும் போது தான் ஒரு பெரிய அளவில் அறிவு விசாலமாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளும் போது தான் அந்த அந்த அறிவு ஒரு கட்டத்தில் பயன்பெறாதுன்ற நிலை நமக்கு புரியும். எல்லா ஞானிகளும், எல்லா சிந்தனையாளர்களும், எல்லா அறிவியல் விஞ்ஞானிகளும் இந்த விஷயத்தை ஒத்துட்ருக்காங்க. மிக நுட்பமாக நாங்கள் ஆழ்ந்து உள்ளே சொன்ன போகும்போது ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு எல்லாம் தெரிந்த நிலையில் நான் இருக்கிறேன் என்ற நிலையில் ஏதும் தெரியாத நிலையில் எனக்கு புதிய சிந்தனைகள், புதிய விடைகள், புதிய புதிய விடயங்கள், புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே பார்க்கும்போது மலர் தீர்வுகள் என்பதை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த அளவில் வந்து நாம் வந்து எந்த நோய்க்கும் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கவே இல்லை, கொடுக்கவும் மாட்டோம், கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எந்த குருமார்களும், எந்த சிந்தனையாளர்களும், மிகப்பெரிய சிந்தனையாளர்களும், எந்த குருமார்களும் சோசியல் சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்களும் யாருமே வந்து பிரச்சனைக்கான தீர்வுக்கு கூடங்களோ மருத்துவமனைகளோ வேறு விஷயங்களோ பண்ணல. ஒரே விஷயம், அறிவையும் கல்வியும் ஞானத்தையும் கொடுத்தாங்க. அது அவங்களுக்கு போதுமானதாகப்பட்டது. அது மட்டுமே எல்லாவற்றையும் சரி பண்ணுன்றத நிலையில் வந்து அவங்க உணர்ந்திருந்ததுனால தான் சமூக சீர்திருத்தவாதிகளும் சரி, அறிவியாளர்களும் சரி, சயின்டிஸ்ட்டும் சரி, ஞானிகளும் சரி, கல்வியை முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த சயின்டிஸ்ட்டும் அறிவியாளர்களும் இந்த சமூக செயல்பாட்டாளர்களுக்கும் ஞானிக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னா, இவங்க மூணு பேரும் அதில் ஒரு அகங்காரம் இருக்கும். அறிவியலாளர்களுக்கும் சமூக செயல்பாட்டாளர்களுக்கும் சமூக சீர்திருத்தவாதிகளுக்கும் அறிஞர்களுக்கும் ஒரு அகங்காரம் இருக்கும். நான் வந்து அறிஞர், எனக்கு தெரிந்து வைத்திருக்கிறேன். அது ரொம்ப சில நேரத்தில் பெரிய சிக்கலெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு உலகத்தில். ஐன்ஸ்டீன் அணுகுண்டு கண்டுபிடிக்கலைன்னா இவ்வளோ உலகம் வந்து சிக்கல் ஆயிருக்காது. ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா, தான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு இந்த சமூகம் வளர்ச்சிக்காகவும் சமூகத்தினுடைய மாற்றத்துக்கும் ஆனந்தமாக இருக்கணும். அதே வழியில் அழிவுக்கானதை கண்டுபிடிச்சா அதை சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம காலகட்டத்துக்கு அப்புறம் பின்னாடி தப்பாக பயன்படுத்துவோன்ற அறிவு கூட இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஐன்ஸ்டீன் இல்லை அப்படின்னா ஹிரோஷிமா நாகசாகி போன்ற நகரங்கள்லாம் அழிஞ்சிருக்கவே அழிஞ்சிருக்காது. அவ்வளோ உயிர்கள் வந்து செத்து மடிஞ்சிருக்காது. அப்போது நம்ம எவ்வளோ நுட்பமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க வேண்டியிருக்கு பாருங்கள். ஒரு நல்ல ஒரு சயின்டிஸ்ட் கூட ஒரு இன்னைக்கு நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டுபிடிப்புகள் தான் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கண்டுபிடிப்புனால பெரிய பயன்கள் இல்லை. கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா, நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். பெரிய பெரிய மாற்றங்கள் ஒன்றும் நிகழவில்லை. அப்போது மலர் தீர்வுகளை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மலர்கள் தன்மையை முழுமையை நோக்கி மலர் ஒரு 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 மலரை எடுக்கிறீங்க. உதாரணத்துக்கு ஸ்வீட் செஸ்னட்டை எடுக்கிறோம். அதனுடைய தன்மையை வந்து அந்த மலருடைய தன்மை, அந்த மரத்தினுடைய தன்மை, அதனுடைய ஆயுட்காலம், அதனுடைய மிகப்பெரிய மாற்றத்துக்கான ஒரு வழிகள், அது எப்படி மாற்றுதுன்னு முற்றிலும் வந்து ஸ்வீட் செஸ்னட் மனநிலை, ஸ்வீட் செஸ்னட் தேவைப்படக்கூடிய மனநிலையாளர்களை மறந்துடணும். அதனுடைய தேவை, அதாவது ஸ்வீட் செஸ்னட்டு தேவை கொடுக்கிற நபர் அந்த விரக்தி என்ற இதுவே மறந்துட்டு முழுவதுமாக இன்றைய நிலையில் இந்த பிரபஞ்சம் எல்லாவற்றிலும் தெய்வீகமானதாக மாறியிருப்பதாக அந்த ஸ்வீட் செஸ்னட்டோட மலர்களை ஒட்டி அதை வந்து பெருசு பண்ணிகிட்டே வரணும். ஸ்வீட் செஸ்னுடைய முழுமையான மலரின் தன்மையை பெருசு பண்ணிக்கிட்டே வரணும். கூடுமானவர்கள் நம்ம ஏன் அந்த அறிவு கொடுத்துருக்கோம்னா, எப்போ வந்து அந்த 10 கிலோமீட்டர் நடந்து போன பாதையில் இந்தந்த விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் எப்படி கவனமாக பயணப்படுமோ அந்த மாதிரி தான் ஸ்வீட் செஸ்னட்டோட விரக்தி நிலையில் இதெல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. இது இருக்கும்போது ஸ்வீட் செஸ்னட்டுக்கு ஓட முழு தன்மையில் ஸ்வீட் செஸ்னட்டோட மலர் உங்களுக்கு தேவைப்படுது, அதை எடுங்கன்னு சொல்லி நம்ம அறிவுறுத்துறதுக்காக இவ்வளோ விரிவாக நம்ம விளக்கத்தை தந்தோம். அப்போது இப்போ ஸ்வீட் செஸ்னட்டோடைய மனநிலையில் ஒரு முழுவதுமான மனிதன் இருக்கும்பொழுது உலகத்தில் அவன் தன்னுடைய செயல்பாடுகள், உடல் செயல்பாடுகள், மன செயல்பாடுகள், ஆத்ம செயல்பாடுகள், சமூக செயல்பாடு, இயற்கை செயல்பாடுகள், இயற்கையினோட நுட்பம், இயற்கையினுடைய விதிமுறைகள், தன்னுடைய உடலுக்குள்ளே இருக்கிற அவயங்களுடைய சிறப்பு, அதனுடைய செயல்பாடுகள் எதுலேயுமே வந்து அவனுக்கு குறையே இருக்காது. எல்லாவற்றையும் முழுமையாக பார்ப்பான். ஒரு தனக்கு யாருன்னா ஒருத்தர் இடர் ஏற்பட்டிருந்தாலும் அவனையும் ஒரு முழு தன்மையாக தான் பார்ப்பான். அந்த இடத்துல இருந்து அவனை பார்க்கும்போது தீதும் நன்றும் பிறதரவாரான்னு கவனிப்பான். அப்போது எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ரீடத்தை புரிஞ்சு கொள்வான். எனக்குள்ளே இருக்க சுதந்திரத்தை புரிந்து கொண்டு நான் குணப்படுத்த வேண்டியது என்னுடைய ஆன்மா தான். என்னுடைய ஆன்மாவின் வழியாக தான் நான் குணமாக்கி கொள்ள வேண்டும். எனக்கு எந்த உப பிற உதவிகளும் தேவையில்லை. கடந்த காலங்களில் பல பல ஆண்டுகளுக்கு முன்னால், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மாதிரி தான் இருந்தது சிஸ்டம். உடலை சமன் செய்து கொள்ளவும், உடல் நோய்களை பிணிகளை நீக்கிக் கொள்ளவும், பொருளாதார பிணிகளை நீக்கிக் கொள்ளவும், தன்னைத்தானே சரி பண்ணி கொண்டு மிகப்பெரிய செழுமையான உலகத்தை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் மனிதர்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சயின்டிஸ்ட்டு, புதிய இன்வென்ஷன்ஸு, புதிய மாற்றங்கள், மாடர்ன் டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் தான் ஏற்றத்தாழ்வுகள் மிக மிக அதிகமாகிடுச்சு. ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மோசமான வாழ்வியல் முறை விட மோசமான வாழ்முறை இங்கே இருக்குது. ஒரு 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 சாக்கடை ஓரம் இருக்கிற ஒரு குடிசை ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்க இயலாது.
இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு ஒரு பெருங்கூட்டமே அந்த பக்கத்தில் வாழ வச்சிட்ருக்கோம். நம்மெல்லாம் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். மலர் தீர்வுகள் வருங்காலத்தில் இதெல்லாம் மாற்றி அமைக்கும். பெருங்கூட்டம், மிகப்பெரிய கூட்டம் காற்று மாசும், தண்ணீர் மாசு, இட மாசு போன்ற விஷயங்களில் வந்து சிக்கி தவிக்குது. ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி, 500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இல்லை. It is because of அந்த டெக்னாலஜியை தவறான வகையில் பயன்படுத்துறதுனோட விளைவு. அப்போ ஒரு சிந்தனையாளன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த டெக்னாலஜியை தவறாக பயன்படுத்துறதுன்னா அதுக்கான சிஸ்டத்தை உருவாக்கியிருக்கணும். தவறாக பயன்படுத்தும் போது அதை வந்து பயன்படுத்தாத மாதிரி. அப்போது அரசியல், பொருளாதார வல்லுநர்கள், சினிமா துறையில் இருக்கவங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சன் எல்லாரும் யார் நம்புகிறாங்கன்னா சயின்டிஸ்ட் நம்புகிறாங்க. அதை வைத்து ஒரு நகர்வு ஏற்படுகிறது. இடைவெளி வந்து மனிதனுக்கும் சொசைட்டிக்கும் மனித மனங்களுக்கும் அரசியல் மற்றும் மற்ற விஷயங்களுடைய விஷயங்களுக்கும் பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கு. யதார்த்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இருக்குது சினிமா, அரசியல் மற்றும் ஸ்போர்ட்ஸ் போன்ற விஷயங்கள்லாம், கலை உட்பட. அப்போது இந்த முழுமையை நோக்கிய விஷயங்கள்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெர்வைன் மலர் இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா வெர்வைனுடைய அதிர்வலைகள் தான் அதிகமாக இந்தியாவில் இருக்கும். ஏன் அப்படின்னா அரசியல்வாதிகள்ன்றது வெர்வைனுடைய டெண்டன்சி. அந்த வெர்வைனுடைய முழு தன்மையை நம்ம சிந்திச்சு சிந்திச்சு பார்த்தோன்னா, செங்கோல் ஆட்சி, எல்லாவரையும் சமமாக பாவித்தல், லாவோட்ஸு சொல்கிற மாதிரி தலைவன் என்பதே தெரியாமல் தலைவன் ஆட்சி செய்வது. உலகத்தில் பாருங்கள், நிறைய எல்லாருக்கும் எல்லாம்ன்றது வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருப்பது எல்லாருக்கும் எல்லாம் தான். மழை எல்லாருக்கும் ஆனது, எல்லாருக்கும் மழை பெய்யுது. வெயில் எல்லாருக்கும் ஆனது, எல்லாருக்கும் வெயில் பெய்யுது, வெயில் இருக்குது, எல்லாருக்கும் எல்லாம் தான் கொடுக்குது. பணக்காரனுக்கு கொஞ்சம், ஏழை கொஞ்சம்லாம் கிடையாது. செடிகள், கொடிகள், பழங்கள், காய்கறிகள், உணவு, தண்ணீர் எல்லாருக்கும் எல்லாமா இருக்குது. பஞ்சபூதங்கள்லேருந்து 7, 6, 5 அறிவு இருக்கிற ஜீவராசிகள் அனைத்துமே எல்லாத்துக்கும் ஒரு பொது உடைமையில பொது சித்தாந்தத்தில் இருக்குது. எல்லாமே எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் அப்படின்றது நிலையில் தான் இருக்குது. மனிதன் வந்த பிறகு அங்கே வந்து ஒரு பிணக்குகள் ஏற்படுது. அதுக்கு தான் நாம் வந்து இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு மலர்களின் தன்மையை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய மலருன்னு கூட பார்க்காதீங்க அதை. இப்போ உங்களுக்கு ஒரு மனநிலை தோன்றிச்சு அப்படின்னா, அந்த மலரின் தன்மையை எடுத்து அந்த மலரோட ஃபோட்டோவை எடுத்து வச்சு அந்த வடிவத்தை, அதாவது ஒரு மலர் ஒரு வடிவத்தில் இருக்கும், ஒரு அருங்கோணம் செங்கோணம் ஏதோ ஒரு கோண வடிவில் இருக்குது அப்படின்னா அந்த வடிவத்துக்குள்ள இன்ஃபர்மேஷன் டேட்டா இருக்கும், தகவல்கள் இருக்கும். இம்பேஷன்ஸ் என்ற மலரினுடைய அதிர்வலை, அதாவது வடிவத்தில் அமைதி என்ற டேட்டா இருக்குது, இன்ஃபர்மேஷன் இருக்குது. அப்போது அந்த தகவல், அதாவது ஒரு இடத்துல சொன்னான், யார் சொன்னாங்கன்னு தெரியல, அவங்க பேர் மறந்துருச்சு. ஓவியம் என்பது மியூசிக் இன் கலர்ஸ் அப்படின்றாங்க. ஓவியம் என்பது இசை, வர்ணத்தின் இசை அப்படின்றாங்க. அப்போது வர்ணத்தின் இசைன்னா ஓவியத்துக்கும் ஒரு சவுண்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கிறான். நல்லா ஊர்ந்து உள்ளே போனீங்கன்னா அதுலேருந்து ஒரு அதிர்வலைகள் ஏற்படுத்தும், அதுலேருந்து இன்ஃபர்மேஷன் வரும், ஒரு டேட்டா வரும். அந்த மாதிரி 38 அதிர்வலைகளிலும் ஒரு சில டேட்டா இருக்குது. ஒரு சில டேட்டாவில் பிரபஞ்சத்தோட நுட்பமான டேட்டாக்கள் இருக்குது. ஒரே டேட்டா இருக்குது. அந்த டேட்டாக்குள்ளே ஒரு டேட்டாக்குள்ளே உள்ளே போயிட்டீங்கன்னாவே, ஒரு மலர்களுடைய முழு தன்மையில் உள்ளே போயிட்டீங்கன்னாவே ஒரு 6 மாத காலகட்டத்தில் உங்களை சுற்றி மிகப்பெரிய அதிர்வலை உருவாயிருக்கும். மிக பிரம்மாண்டமான ஒரு அதிர்வலை உண்டாயிருக்கும். உங்களை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு உங்களுடைய அதிர்வலை மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. அப்போ நீங்கள் சிம்பிளாக என்னன்னா, ஒரு மலரை பற்றி பதிவுகள், அதை பற்றிய வடிவம், அதை பற்றிய இன்ஃபர்மேஷன், அதை உட்கொண்டு அதனுடைய முழுத்தன்மையை பார்த்து பார்த்து கவனித்து கவனித்து பெருக்கி பெருக்கி திரும்ப திரும்ப நினச்சி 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 அப்படியே பழகிட்டு வந்தீங்கன்னா இன்னும் அதனுடைய தன்மையில் உள்ளே போக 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 இந்த பிரபஞ்ச ரகசியங்களும் உங்களை பற்றிய ரகசியங்களும் உங்களுடைய எல்லா விதமான அசௌகரியங்களையும் நீக்கப்படும். இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, நீங்கள் எந்த ரெமெடி சூஸ் பண்ணுறீங்களோ அதனுடைய அதிர்வலை தான் அதிகப்படியாக இருப்பீங்க. எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டல் போகிறாங்க, ஃபஸ்ட்டு டாக்டர் பேட்ச் அப்படி தான் கண்டுபிடிக்கிறார். மனிதர்கள் குரூப் குரூப்பாக இருக்காங்க, அவங்களுடைய மனநிலை குரூப் குரூப் ஆகுது, ஒரே மனநிலை இருக்கிறவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு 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 பார்ட்டிக்கு போய் தான் கண்டுபிடிக்கிறார். ஓரமாக உட்காந்துங்கிறாரு, அப்படியே சுற்றி பார்க்குறாரு, என்னடா இங்கே ஒரு குரூப் இருக்குது, அவன் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணுறான், அங்கே ஒரு குரூப் இருக்குது, அவன் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணுறான். நீங்கள் கல்யாணத்தில் கூட பார்த்தா தெரியும், சிகரெட் பிடிக்கிறவங்களாம் தனியாக போவான், வேறு கெட்ட பழக்கவங்களாம் தனியாக போவாங்க, இல்லை ஒரு பெரிய நல்ல சிந்தனை இருக்கவங்களாம் தனியாக போவாங்க, சேலையை பற்றி பேசுகிறவங்களாம் தனியாக போவாங்க, அதே மாதிரி உணவை பற்றி பேசுகிறவங்க தனியாக. அந்த குரூப் அதை வச்சு தான் அவர் கண்டுபிடிக்கிறாரு ஐடென்டிஃபிகேஷன். அப்போது நாம் எந்த மலரின் தன்மையில் ரொம்ப ஒத்து இருக்கிறோமோ அந்த மலரை தான் தேர்ந்தெடுப்போம். அது சிம்பிளாக நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலன்னா ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேர் எடுத்து வரிசையாக எழுதுங்க, இல்லாட்டி ஒரு 10 இன்சிடென்ட்ஸ் 10 நாளில் நடந்த இன்சிடென்ட்ஸ் எழுதுங்க, அந்த மலருடைய தன்மை தான் இருக்கும். அந்த மலர் தேவைப்படக்கூடிய தன்மையில் தான் இருந்திருப்பீங்க.
அப்போ நம்ம திரும்ப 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 முழுமையை பற்றி, முழு மலரின் முழு தன்மையை பற்றி சிந்தித்து இருக்கிறது, அதை மாதிரியே ஆக்ட் பண்ணுறது, அதை மாதிரியே பிஹேவ் பண்ணுறது, அதை மாதிரியே வந்து ரெமெடி சாப்பிட்டு பயன்படுத்துறது, அந்த சூழ்நிலையை ஒரு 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 பிரம்மாண்டமான சூழ்நிலையை அழகாக கையாண்ட விதத்தை பற்றி சிந்திக்கிறது அப்படின்னு வரும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவதை பார்ப்பீங்க. முதல்ல சொன்னேன், நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற மலரின் தன்மையை பற்றி நாம் சொல்லிக் கொண்டிருப்பது முற்றிலும் வேறு கோணத்திலிருந்து. இன்னொருத்தர் வந்து வேற ஒரு கோணத்தில் வந்து சொல்லலாம். இது ஒரு முழுமையான கோணம். எப்படி முழுமையான கோணம்னா, இதுக்கப்புறம் நான் சிந்திப்பதற்கு எது, ஏன்னா சிந்திப்பதற்கு அந்த கோணமே கிடையாது நமக்கு. அதுக்கப்புறம் ஒரு கோணம் சொல்றது கூட சரி வராது. முழுமைன்றது வந்து ஜீரோன்றது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டும் வேற வேற இல்லை. ஜீரோன்றது ஸ்டார்டிங், சுழியம், பூஜ்ஜியம் என்பது எங்கே தொடங்குச்சு அங்கே வந்து முடியுறது சுழியம். ஆனால் கோணம் என்பது வேற வேற இடத்துல இருக்கும். இப்போ இது முழுமையான கோணம்ன்றது வந்து என்னன்னா, நான் மனம் இருந்தால்தான் கோணமாக பார்ப்பேன். அப்போது மனமற்ற நிலையில் இந்த மலர் தீர்வுகளை பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது, கொஞ்சம் மேலே டைமென்ஷனில் போய் அப்படி பார்க்கும் பொழுது அந்த முழுமையாக மலர்களுடைய அதிர்வலை தன்னை தானே உங்களுக்கு காட்டும். அதுக்கப்புறம் வந்து அந்த வேகம், அந்த ஒரு பதப்பதைப்பு எதுவுமே இருக்காது. அப்போது நாம் எதுவாக இருக்கிறோமோ அதை தான் தேர்ந்தெடுக்க போகிறோம். நாம் எதுவாக இருக்குமோ அந்த மாதிரி வாழ்க்கை தான் இருக்க போகிறோம். அப்போ நம்ம வந்து எப்பயுமே குறையை பற்றி நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணுறோம் பாருங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் முக்காவாசி டைம் 90% மற்றவர்களோட குறை, என்னோட குறை, willow pine willow pine willow pine willow pine தான் போயினே இருக்கும். என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சே, நானே எப்படி பண்ணிக்கினேன், என்னை வாழ்க்கை எப்படி பண்ணிட்டாங்களே, இதை தவிர வேறு எதனா இருக்கான்னு பாருங்க. அரசியல்வாதிங்க சரியில்லை, சினிமாக்காரங்க சரியில்லை, ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி சரியில்லை, அதெல்லாம் அவங்களெல்லாம் யார் உங்களை பார்க்க சொன்னா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி நம்மளை நம்ம கேட்டோம்னா கேட்கல. அவருக்குள்ளே வாழ்ந்து கொண்டு அவர்களே கமெண்ட் பண்ணி நாமளும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு அவங்கள மாதிரி பிஹேவ் பண்ணுறோம். அப்போது இந்த முழுமையை நோக்கி நம்ம சின்ன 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 நகர்வுகளை பண்ணும்போது முழுமை நம்மை நோக்கி மிகப்பெரிய நகர்வுகளை பண்ணும், நகர்ந்து வரும் நம்ம நோக்கி. அப்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒன்றும் இல்லை. இந்த முழுமையை பற்றி சிந்திக்கும் போது எந்த விதத்திலையும் நம்ம மற்றவங்களோட குற்றத்தையோ நம்மளோட குற்றத்தையோ பார்க்காம முழுமையை பற்றி பார்க்கணும். எல்லாமே இயற்கையில் இந்த க்ஷணத்தில் எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது, முழுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கோ இந்த புரிதலுக்கோ இந்த க்ஷணத்தில் ஏற்படக்கூடிய எந்த விதமான மாற்றத்துக்கோ எந்த விதமான குறையும் இல்லை, எல்லாமே முழுமையாக நடக்குது அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மலர்களுடைய டைமென்ஷனை வந்து வேறு விதத்தில் பார்ப்பீங்க.
அப்போது நம்ம கூர்ந்து கவனித்து ஒவ்வொரு மலர்களை பற்றி, ஒரு மலரை பற்றி ஒரு 15 நாள் 20 நாள் முழு தன்மையை பற்றி சிந்திச்சு, இந்த மலரின் தன்மையை வந்து முழு தன்மை இருந்த ஒரு மனிதன் ஆகிய நான் எப்படி இருப்பேன், முழுமையாக இருந்தான்னு நான் பார்க்குறது. அதே மாதிரி எதிர்க்க இருக்கிற மனிதன் முழு தன்மையில் இருக்கிற போது, இந்த மலரின் தன்மையாக முழுமையாக இருக்கும்போது எப்படி இருப்பான்னு அப்படி பார்க்க ஆரம்பிங்க. எவ்வளோ பெரிய பிணக்கம் இருந்தாலும் மாறிடும். நான் என்னை முழுமையாக பார்க்கும் அந்த சனத்திலே எதிரிலே இருக்கிற என்னுடைய சக மனிதனையும் முழுமையாக பார்ப்பேன், இந்த உலகத்தையும் முழுமையாக பார்ப்பேன்னும் போது அந்த இடத்துல ஒரு பூரணம், ஒரு சமநிலை, ஒரு ஈஸ்னஸ், ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேட் வந்துடும். ஒரு தளர்வு நிலை, ஒரு சமாதான நிலை. அங்கே அப்புறம் நம்ம கமெண்ட் பண்ணுறதுக்கு எதுவும் இருக்காது. இதை தான் இந்த அல்டிமேட் ஸ்டேட்டை தான் என்ன சொன்னாங்கன்னா, சும்மா இரு. முழுமை அடைஞ்சவன் மட்டும்தான் சும்மா இருப்பான். ஏன்னா அவனுக்கு மனம் என்ற நிலை இல்லை, சொல்லார பேசவும் மாட்டான். அதை நோக்கி பயணத்தில் தான் அதை நோக்கி பயணப்பட்டு அந்த பயணத்தை செலுத்துவது தான் இந்த மலர்களுடைய தன்மை. இந்த மலர்களே அதுதான். அதனால் நமக்குள் முழுமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த மலர்களை பாராட்டுவோம். நன்றி.